புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் கடந்த சில தினங்களாக, சில மாதங்களாக, இன்னும் சில பேர் சில வருடங்களாக என்று சொல்கின்றார்கள், அத்தனை ஆண்டுகளாக அங்கே படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் இருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அது எங்களுடைய கவனத்திற்கெல்லாம் வந்தது. பிறகு அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து அமைப்புகளும் Karaikal பகுதியிலே கையில் எடுத்தன. துணைநிலை ஆளுநருக்கு மனு கொடுத்திருக்கின்றோம், வைஸ் சான்சலருக்கு மனு கொடுத்திருக்கின்றோம், மாண்புமிகு முதலமைச்சர்களையும் சந்தித்து பேசியிருக்கிறோம். இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. நேற்று தினம் மாண்புமிகு முதலமைச்சர்களை சந்தித்து பேசுகிற போது அவர்கள் உடனடியாக விசி அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடனடியாக அவர் நீக்கப்பட வேண்டும் என்ற தன்னுடைய கருத்தையும் அவர் பதிய வைத்தார்கள். அவர்களும் நீக்குவதாக உறுதியளித்தார்கள். ஆனால் இதுவரை என்ன நிலை என்பது தெரியவில்லை. இதற்கிடையில் நேற்றிரவு இதே பாலியல் துன்புறுத்தலுக்காக பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மத்திய மத்திய பல்கலைக்கழகத்துடைய வாசலில் ஒரு போராட்டம் மாணவர்கள் மாணவிகள் சேர்ந்து இணைந்து நடத்தியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த போராட்டத்தை வன்முறை தூண்டுகின்ற வகையில் காவல்துறையே அங்கே களமிறக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று தெரியவில்லை. மொத்தத்தில் இதை கையாளுகிற விசி அவர்கள் சரியான நபராக எனக்கு தெரியவில்லை. எனவே அவர் ஒருவர் சரியாக இருந்திருந்தால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கப்பட வேண்டும். ஆனால் அவர் அப்படி செய்யாத காரணத்தினால்தான் இவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே யாருக்குமே கட்டுப்படாத ஒரு பல்கலைக்கழகம் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நமது மாணவர்களுக்கு பாரதிய ஜனதா என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நிறைய இடஒதுக்கீடு பெற்று புதுச்சேரி மாணவர்கள் அதிகமாக படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இதுவரையிலே அப்படி ஒரு எந்த காரியத்தையும் அவர்கள் செய்யவில்லை. எனவே முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்ய வேண்டும். என்ன அறிவிப்பு என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய பெண் ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரை நியமித்து, பெண் ஐஏஎஸ் அதிகாரி அவர்களை நியமித்து, ஐபிஎஸ் அதிகாரி நியமித்து ஒன் டு ஒன் அங்கே இருக்கிற அத்தனை பிள்ளைங்களையும் ஒன் டு ஒன் பேசி என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்கணும். தமிழ்நாட்டில் ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த உடனே தாண்டி குதிச்சு அரசியல் கட்சிகள்லாம் ஏன் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இங்கே அவ்வளோ கூத்தடிச்சாங்க. அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சரியான ஆக்ஷனை சரியான டைமில் இன் டைம் என்று சொல்வார்கள், அதே மாதிரி எடுத்த காரணத்தினால அதே மாதிரி ஒரு வார் ஃபூட்டிங்கில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அந்த யார் தவறு செய்தார்களோ அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று Karaikal மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். இது அல்லாமல் காவல்துறை நடத்துகிற தடியடி மீது தனி விசாரணை, ஒரு ஐஏஎஸ் தலைமையில் தனி விசாரணை நடத்தி அதற்கான விபரத்தையும் அரசு வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.